ஜனங்களே, பொதுமக்களே, அன்பான தமிழ் மக்களே, எங்கு எது கூட்டமாக சேரும் நேரம் இருந்தாலும் பாதுகாப்பை மட்டும் விட்டுடாதீங்க. குழந்தைகள், பெண்களால் கடைசி நிமிஷத்துல ஓட முடியாது. அந்த நெரிசல் ஏற்படும் பொழுது என்ன முயற்சிகள் எடுத்தாலும் அங்கிருந்து நகர்றது ரொம்ப கடினமான விஷயம். இனிமேலும் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்காமல் இருக்க எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து, அரசாங்கமும் சரி, பொதுமக்களும் சரி, காவல்துறையும் சரி, இந்த நிகழ்ச்சிகளை நடத்துபவர்களும் சரி, எல்லாரும் ஒத்துமையாக சேர்ந்து இனி இப்படி நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். என் மனசு அந்த நாம் தொலைத்தோமே குழந்தைகள் அவர்களிடம் இருக்கிறது. அவர்கள் என்ன தப்பு செஞ்சாங்க, அவங்களுக்கு இதை பத்தி என்ன தெரியும், இந்த நிகழ்ச்சி பத்தி என்ன தெரியும், என்ன நடக்க போறதுன்னு என்ன தெரியும்? அவங்க கூப்பிட்டுட்டு போன அந்த சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட அங்க வந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க இல்லைன்னு நம்ம நினைக்கும் போது நம்ம மனசு எவ்வளவு பதறுகிறது. அந்த குழந்தைகளுக்காகவும் உயிர் நீத்த அத்தனை பேருக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் என் ஆழ்ந்த அனுதாபங்கள். உயிர் நீத்தவரை நினைத்து நினைத்து நம் மனம் தவிக்கத்தான் முடியும்.